நேயர்கள் அனைவருக்கும் அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அருவி சிறு ஊற்றாக தொடங்கி பெருகும் காட்டாறு. சமூக வலைத்தளங்களிலும் சினிமா ரசிகர்கள் மத்தியிலும் சமீப சில வாரங்களாக அருவி படத்தை பற்றித்தான் பேச்சு. படம் வெளிவருவதற்கு முன்பான ப்ரீவியூ ஷோக்களில் படம் பார்த்தவர்கள் படத்தை வெகுவாக பாராட்டி தள்ளி கொண்டிருந்தார்கள். அருவி படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டதும் படம் பற்றிய எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் அதிகமானது. பொதுவாக விமர்சகர்கள் மத்தியில் தூக்கி வைத்து சமூக வலைத்தளங்களிலும் சினிமா ரசிகர்கள் மத்தியிலும் சமீப சில வாரங்களாக அருவி படத்தை பற்றித்தான் பேச்சு. படம் வெளிவருவதற்கு முன்பான ப்ரீவியூ ஷோக்களில் படம் பார்த்தவர்கள் படத்தை வெகுவாக பாராட்டி தள்ளி கொண்டிருந்தார்கள். அருவி படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டதும் படம் பற்றிய எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் அதிகமானது. பொதுவாக விமர்சகர்கள் மத்தியில் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்ட சர்வதேச திரைப்பட விழாக்களில் விருதை அள்ளி குவித்த பல படங்கள் தியேட்டரை விட்டு மிக விரைவாக ஓடியது கண்கூடு. அருவி படம் அற்புதம் என்கிற ரீதியிலான பாராட்டுக்களை பலருக்கு அயர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். இத்தனை பாராட்டுக்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் தகுதியான படம்தானா அருவி? பாலு மகேந்திரா பட்டறையில் மாணவராகவும் கமர்ஷியல் இயக்குனர் KS ரவிக்குமாரின் உதவி இயக்குநராகவும் பணிபுரிந்த அருண் பிரபு புருஷோத்தமன் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். அதிதி பாலன் எனும் புதுமுகம் இந்த படத்தில் அறிமுகமாகி இருக்கிறார். அவரை தவிர ஹீரோ என படத்தில் வேறு யாருமில்லை. தமிழ் சினிமாவில் பெண்களை மையமாக கொண்டு வெளிவரும் படங்கள் மிக மிக சொற்பம். அந்த படங்களும் பெண்ணடிமை, ஆணாதிக்கம் என பேசி பொதுச்சமூகத்தின் விமர்சனத்துக்குள்ளாகி பெரும் வெற்றியை பெறுவது கேள்விக்குறியாகி விடுகிறது. அருவி அப்படி எந்த சட்டகத்துக்குள்ளும் அடைக்க முடியாத மனிதம் சார்ந்த ஒரு படம். இவ்வாறாக அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. சுவாரஸ்யம் இனி உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.